ஹாய் வணக்கம். இன்றைய நாள் மிக பிரம்மாண்டமாக இருக்கட்டும், அழகாக இருக்கட்டும், சிறப்பாக இருக்கட்டும், சந்தோஷமாக இருக்கட்டும். பிரம்மாண்டமாக வாழ்கிறதுக்கு 5 பிரம்மாண்டமான மனம் கொண்ட நபர்கள் கூட சுற்றணும். 5 புத்திசாலி கூட நம்ம சுற்றினா நமக்கும் அந்த புத்திசாலித்தனம் வர ஆரம்பிக்கும். அதே மாதிரி புத்திசாலித்தனமாக இருக்கணும்னு ஆசை வரும். 5 பணக்காரங்க கூட சுற்றினா அவங்களே மாதிரி பணம் சம்பாதிக்கிறதுக்கு நமக்கு தோணும். 5 விளையாட்டுக்காரங்க கூட சுற்றினா, நல்லா விளையாடக்கூடிய மனிதர்கள் கூட சுற்றினா, ஸ்போர்ட்ஸ்மேன் கூட சுற்றினா நமக்கும் ஆசை வரும். அதே மாதிரி ஒரு ஸ்போர்ட்ஸ்மேன் ஆகணும், அந்த ஜிம் பாடி. அதே மாதிரி 5 பேர் பாருங்கள், 5 பேர் அப்படியே பாகுபலி மாதிரி இருப்பாங்க. நம்ம நடுவில் போகிறோம், நம்ம உடலுக்கும் அவர் உடலும் நம்ம கம்பேர் பண்ணோம்ல, அதே மாதிரி வரணும்னு ஆசை வரும். 5 முட்டாள் கூட சுற்றினா அந்த முட்டாள்தனமான பேச்சு, முட்டாள்தனமான யோசனை, முட்டாள்தனமான காசிப்பிங், முட்டாள்தனமான சிந்தனைகள், முட்டாள்தனமான அந்த ஆசைகள் எல்லாமே நமக்கு வரும். ஏன்னா அது முட்டாள். நல்லா யோசிச்சுக்கிடுங்க நண்பர்களே. இது ஒரு பழைய பழமொழி இருக்குது தெரியுமா? என்ன பழமொழி? பூவோடு சேர்ந்த நாரும் மணக்கும். நாம் சூஸ் பண்ணக்கூடிய ஃப்ரெண்ட்ஷிப் இருக்குல்ல, நம்ம சர்க்கிள் இருக்குல்ல, ரொம்ப இம்பார்ட்டண்ட். எல்லாரும் நமக்கு தேவை. ஆனால் நம்ம சுற்றக்கூடியது, நம்ம யோசிக்கக்கூடியது, நம்ம வந்து எப்போவுமே சர்க்கிளில் இருக்கக்கூடியது, எப்போவுமே பழகக்கூடியது, எப்போவுமே நமக்கு வளரணும். நம்ம வளர்கிறதுக்கு எந்த மாதிரியான நட்பு கூட எப்போவுமே சுற்றணும், எப்போவுமே பழகணும், எப்போவுமே பேசணும். நம்ம வளரணும் இல்லை சார். நீங்கள் இருக்கக்கூடிய வட்டாரத்தை மிக தெளிவாக தேர்ந்தெடுங்கள் பிரம்மாண்டமாக வாழ்கிறதுக்கு.